விஷச்சாராய உயிரிழப்பு விவகாரத்தில் சட்டமன்றத்தில் கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டுவர அதிமுக திட்டம். விஷச்சாராய உயிரிழப்பு விவகாரத்தில் சட்டமன்றத்தில் கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டுவர அதிமுக திட்டம். புரட்சி பாரதம் கட்சி தலைவர் பூவை ஜெகன்மூர்த்தியும் கவன ஈர்ப்பு தீர்மானம் வழங்குகிறார். கவன ஈர்ப்பு தீர்மானம் மீது பேரவையில் விவாதிக்க கோரி சபாநாயகரிடம் அதிமுக புரட்சி பாரதம் கட்சி வலியுறுத்தியிருக்கிறது. கவன ஈர்ப்பு தீர்மானம் மீது அதிமுக மற்றும் விஷச்சாராய உயிரிழப்பு விவகாரத்தில் கவன ஈர்ப்பு தீர்மானம் மீது பேரவையில் விவாதிக்க கோரி சபாநாயகரிடம் அதிமுக புரட்சி பாரதம் வலியுறுத்தி வருகிறார்கள். கவன ஈர்ப்பு தீர்மானம் மீது பேரவையில் விவாதிக்க கோரி சபாநாயகரிடம் அதிமுக புரட்சி பாரதம் கட்சி வலியுறுத்தி வருகிறார்கள். விஷவாயு உயிரிழப்பு விவகாரத்தில் சட்டமன்றத்தில் கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வர அதிமுக திட்டம். விஷவாயு உயிரிழப்பு விவகாரத்தில் விஷச்சாராயம் உயிரிழப்பு விவகாரத்தில் சட்டமன்றத்தில் கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டுவர அதிமுக திட்டம். இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் ரேவதி. ரேவதி, வணக்கம். இது பற்றிய மேலும் விவரங்கள் என்ன சொல்லுங்க.
வணக்கம். கள்ளக்குறிச்சியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த கள்ளச்சாராய உயிரிழப்புகள் தொடர்பாக தொடர்ந்து பல்வேறு தரப்பிலிருந்தும் கண்டனங்கள் இருந்து வருகின்றன. குறிப்பாக அரசியல் கட்சி தலைவர்கள், எதிர்கட்சி தலைவர்கள் என அனைவருமே கள்ளக்குறிச்சியில் இருக்கக்கூடிய இந்த பெரும் சம்பவத்திற்காக பல தரப்பிலிருந்தும் எதிர்ப்புகளை தெரிவித்து வரக்கூடிய நிலையில் அது குறித்து கவன ஈர்ப்பு தீர்மானம் இந்த சட்டமன்றத்தில் கொண்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. குறிப்பாக இந்த தினத்தை பொறுத்தவரை சட்டப்பேரவை கூடியிருக்கிறது. குறிப்பாக ஒவ்வொரு ஆண்டும் சட்டப்பேரவை கூடி அதற்கான நிகழ்வுகள் தொடர்ந்து நடைபெற்று வரும். பட்ஜெட் தாக்கல் முடிவடைந்த பின்னர் இந்த ஆண்டை பொறுத்தவரை பிப்ரவரியில் முதல் கட்டமாக இந்த பட்ஜெட் தாக்கல் நடைபெற்ற பின்னர் பேரவை ஒத்திவைக்கப்பட்டது. குறிப்பாக இந்த நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலுக்காக ஒத்திவைக்கப்பட்ட இந்த பேரவை இன்றைய தினம் மீண்டும் மானிய கோரிக்கைக்காக தொடங்குகிறது. இன்றைய தினம் இரங்கல் தீர்மானம், அதாவது சட்டமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் உயிரிழப்புக்காக தொடங்கப்பட்ட இந்த இரங்கல் தீர்மானம் முடிவடைந்த பின்னர் நாளைய தினத்திலிருந்து மானிய கோரிக்கைகள் மீதான விவாதம் நடைபெறும். இந்த நிலையில் இந்த கள்ளக்குறிச்சியில் நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த கள்ளச்சாராய குடித்ததன் காரணமாக 30க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருக்கக்கூடிய இந்த சம்பவம் தொடர்பாக எதிர்க்கட்சிகள் கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வருவதற்கான